லிவரில் கேன்சரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராகுது இங்கே வந்து. அப்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது உடம்பு, எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போது சாப்பிடும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தேன். இப்போ மாமூலு இருந்த மாதிரி இருந்தது. என் பேர் ராதா, வயசு அறுபத்தஞ்சி, ரெட்டின்ஸ்லேருந்து வரோம். லிவரில் கேன்சரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராகுது இங்கே வந்து. இந்த ரத்தம் டெஸ்ட் பண்ணி அடிக்கடிக்கு உடம்பு ஒல்லியாகினே இருந்தது. அதனால் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், கேன்சருக்கு பாருன்னா என் பொண்ணு திட்டுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, உடம்பு தான் முடியல, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுண்டா. அப்புறம் எதுக்குன்னு எடுத்து பார்த்தோம், பார்த்தா கேன்சருன்னு வந்தது. இதுக்கெல்லாம் போனோம். அங்கே போனால் பத்து லட்சம் செலவு பண்ணால் கூட இது சொல்ல முடியாதுன்னாங்க, கேரண்டி சொல்ல முடியாதுன்னாங்க. அதனால் இங்கே வந்தோம். யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே வந்தோம். வேலையெல்லாம் செய்ய முடியுது, கொஞ்சம் நடக்க தான் முடியல, கஷ்டமாக இருக்குது, உடம்பெல்லாம் பதட்டமாக ஆகுது, நடந்தால் அது போல் ஆயிடுது.
நீங்கள்
அப்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது உடம்பு, எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போது சாப்பிடும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தேன். இப்போ மாமூலு இருந்த மாதிரி இருந்தது. ஒன்றும் கஷ்டம் இல்லை, வேலை செய்கிறேன். ஒரு நாள் ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி பதட்டமாகிடுது, கவலை அதிகம்.
ஏன்
ஏன் இல்லை பொண்ணு கவலை, பையன் கவலை, அது சந்தோஷப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்கள்ல, அவங்க பார்த்துக்குறாங்க, சந்தோஷமாக தான் பார்த்துக்குறாங்க, நல்லா பார்த்துக்குறாங்க, ஃபோன் பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
பேசுகிறாங்க
இப்போ கூட என் பையன் திட்டினான், தனியாக ஏன் போகிற, நான் தான் திங்கக்கிழமை கூட்டின்னு போகிறேன்னு சொன்னால ஏன் போகிறேன்னு திட்டினான். மாத்திரை ஆயிடுச்சு, தான் அவன் வந்தான்.
புனர்ஜன்ல
அவங்க என்னமோ காலுக்கெல்லாம் ஆயில் எழுதி கொடுத்தாங்க, வயிறெல்லாம் எரிச்சல் எடுக்குதுன்னா அதுக்கு காரம் கம்மியாக சாப்பிட சொன்னாங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்ணுன்னா இன்னும் ரெண்டு மாதம் சாப்பிடுங்க, அப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு சொல்கிறேன். நான் வீட்டில் யாரும் இல்லை, நானே சமைச்சு தான் நானே செய்கிறேன். வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, நானே செய்துக்கிறேன். காது கேட்காது, கண்ணு சரியாக பார்வை இல்லை, தான் நான் என்ன செய்கிறேன், வீட்டில் கேரட்டு பீட்ரூட்டு பழம் ஜூஸெல்லாம் சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்னா
பழம் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம், சாத்துக்குடி, கொய்யாப்பழம் அதெல்லாம் சாப்பிட்றேன். கால் வலின்னு தான் சொன்னேன், கால் வலிக்குது, வயிறு எரிச்சல் எடுக்குது, வயிறு மட்டும் எரிச்சல் எடுக்குது கப்ப கப்பருன்னு.
அதுக்கு என்ன
அது காரம் கம்மியாக சாப்பிடுனாங்க. வேற சொல்ல எத்தனை மாதம் சாப்பிடணும், எவ்வளோ மாதம் சாப்பிடணுன்னா இன்னும் ரெண்டு மாதம் சாப்பிடுவேன், அப்புறம் டெஸ்ட் எடுத்துட்டு சொல்லு சொல்கிறேன். நாங்கள் எடுக்கலை. ஒரு அன்றைக்கி எடுத்த மேவல் தான், ஒரு ரெண்டு மாதம் முந்தி எடுத்த மேவல் தான்.
சந்தோஷமா
அதெல்லாம் என் பேரன் வந்து டெய்லி வந்துடுவான், ஸ்கூல் விட்டு வந்து வந்துடுவான். லீவு நாளாக நாலு தடவை வந்து என்ன வேணாயா என்ன வேணாயா சொல்ல ஆயான்னு ஃப்ரிட்ஜெல்லாம் திறந்து பார்ப்பான். பையன் இல்லைன்னா பையன்லாம் இல்லையே பொய்யா சொல்கிற, இரு நான் போய் எங்கள் அம்மாகிட்ட சொல்கிறேன். எங்கள் அம்மா இல்லை, உங்கள் பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறேன்னு. பையன்லாம் நல்லா கவனிச்சுப்பான். வந்து பத்து வயசு பையன்தான், பத்து பன்னெண்டு வயசு பையன்தான், பார்க்கறதுக்கு குள்ளமாக தான் இருப்பான். வசதி இது இல்லை, ஹெல்த்தி இல்லை. ஆ வராங்க. புதன்கிழமையாக என்னமோ பண்ணாங்க.
என்ன உடம்பு எப்படி இது, நல்லா சாப்பிட்றீங்களா, என்ன ஏதுன்னு சாப்பிட்டு கேட்டாங்க. நல்லா சாப்பிட்றா, ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னா, நான் இதுதான் கால் தான் வலிக்குது, கொஞ்சம் நடக்க முடியாது இதுவாகுதுன்னா, நீ போகும்போது டாக்டர்கிட்ட சொல்லு, அங்கே எதனா போய் எழுதி கொடுப்பாங்க. நாங்கள் நன்றி.